மூணார் லிட்டில் ஃப்ளவர் பள்ளிக்கூடத்தில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தலைமையில் வயநாட்டில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகள் திரட்டப்பட்டது. குழந்தைகளின் உதவியுடன் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தைந்து ரூபாய் சேகரிக்கப்பட்டுள்ளது.
Little flower girls high school மூணாரில் மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து வயநாட்டிற்கு உதவிக்கரம் சுகிர்த்தே நினக்கு நானுண்டு என்ற பெயரில்தான் திட்டம். நல்ல பாடம் குழந்தைகள் கருப்பு பேட்ஜிகள் அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்திதான் மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தியது. பெட்டிமுடி வயநாடு துயரத்தில் உயிர் இழந்தவர்களுக்காக மௌன பிரார்த்தனையும் நடத்தப்பட்டது. எங்களின் சிறிய உதவி வயநாட்டிற்கு ஆறுதல் என்று தலைமை ஆசிரியர் ஜெயந்தி தெரிவித்தார்.
அவர்களுக்கு தேவை. நம்ம உதவிக்கரம் நீட்டணும் கண்டிப்பா, இல்லையா? அப்ப இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு ஆசீர்வாதத்தின் அதிலிருந்தே நம்முடைய பங்கு, அந்த மக்கள் மீண்டும் அவருடைய வாழ்வை புதுப்பிப்பதற்கு எனது பங்கு கண்டிப்பாக வேண்டும். அதை நம்ம வந்து கண்டிப்பாக கொடுப்பதற்கு முன்வரணும் தாராள மனசோட.
குழந்தைகளின் அன்பான கனிவின் பாகமாக முதல் நாளே ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் சேகரிக்கப்பட்டுள்ளது. பிடிஏ தலைவர் செல்லத்துரை அஞ்சலி செலுத்தி உரையாற்றினார். News bureau, Munnar.